ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச நூல்கோல். இந்த நூல்கோலோட பயன்கள் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்த ஒரு காய்கறி தான் நூல்கோல். இந்த நூல்கோலில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பாட் பாத் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம் மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியானது. இது எதுக்கு அதிகமாக சேர்த்துக்கிட்டா நம்ம சர்க்கரை வந்து அளவு கட்டுப்பாடு உடம்புக்குள்ளே கட்டுப்பாடாயிடும். ஏன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க அடிக்கடி வந்து இதை வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது கூட ஒரே ஒரு பல்லு பூண்டும் இதையும் சேர்த்து நீங்கள் என்ன டிஷ் பண்ணாலும் அது உங்கள் உடம்புல போய் சேர சேர சர்க்கரையோட அளவு கட்டுப்படும். இதை நான் அனுபவபூர்வமாக பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த நூல்கோலை வச்சு நம்ம இப்படி ஒன் பாட்டை வந்து பாத்து வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நூல்கோல் ஒன் பாட் பாத்துக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நூல்கோலை கட் பண்ணிக்கலாம். இது வந்து அரை கிலோ நூல்கோல். நம்ம நூல்கோல் அதிகமாகவும் ரைஸ் கம்மி பண்ணி நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பாருங்கள், ஒரு அரை கிலோ இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்ல பிஞ்சான நூற்கோல், இதே மாதிரியே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு சின்ன பல்லாரி, ஒரே ஒரு பல்லு பாருங்கள், பூண்டு பல். அதுக்கப்புறம் ஒரு 2-3 தக்காளி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புளியை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கடுகும் வெந்தயமும் வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ஆயில் விட்டுருக்கோம். இதில் வந்து நம்ம போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா ஒரே ஒரு பல்லு பூண்டு, அப்புறமா தக்காளி. இதெல்லாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. வதக்கினா வத்த குழம்பு டேஸ்டில் ஆகிடும். இப்போது நம்ம வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன கப்பில் வந்து துவரம்பருப்பு வந்து அலம்பி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்பை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பைத்தம்பருப்பு உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் பைத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அது கூட நான் வந்து ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காட்டுறேன். நல்ல தண்ணி தான் அது. பாருங்கள், ஒரு 1/4 டம்ளர் ரைஸ் தான் இது. வந்து 3 பேர் சாப்பிட்லாம். இந்த 1/4 டம்ளர் ரைஸையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாம்பார் மிளகா பொடி. சாம்பார் மிளகா பொடி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் நம்ம வந்து சேர்க்குறோம்.
அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த நூல்கோல் அது எல்லாத்தையும் இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து உப்பு நம்ம போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா புளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா நம்மளோட நூல்கோல் ஒன் பாட் பாத் வந்து ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நூல்கோல் ஒன் பாட் பாத் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு 2 விசில் தான் விட்டேன். சாதமும் குழையவே இல்லை, காய் நல்லா வெந்துருச்சு, பருப்பெல்லாமும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கரைஞ்சிருக்கு. இன்னும் 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா மலர்ந்து வெந்துடும். இப்போது நம்ம புளி சேர்க்க போகிறோம். புளி வந்து சும்மா ஒரே ஒரு சின்ன இலந்த பழ சைஸ் தான் நான் புளி விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளி வந்து நம்ம நல்லா சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால புளியை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், இல்லைன்னா புளிப்பாக ஒரு மாதிரி இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வந்து ஒரு கொஞ்சமாக நம்ம வந்து வெண்ணெய் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்ணெய் வந்து இதோட ஹைலைட். இது வந்து சூப்பராக இருக்கிறதுக்கு இந்த வெண்ணெய் தான் சூப்பராக டேஸ்ட்டை வந்து அருமையாக நமக்கு வந்து மாற்றி கொடுக்கும். இது கரைய கரைய இது கொதிக்க கொதிக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இது மேலேயே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தழைகளை வந்து தூவிக்கலாம். தூவி நல்லா சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பராக வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட நூல்கோல் ஒன் பாட் பாத் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற கொத்தமல்லி தழைகளெல்லாம் இதில் தூவிட்டு நம்ம வந்து சாம்பார் சாதத்தை டேஸ்ட்டாக சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் சாதம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நைட்டு வரைக்குமே இதே லூஸாகவே நல்லா இதுவாக லிக்விடாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நெய் கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கொடுக்கலாம். இது சர்க்கரையோட அளவை ரொம்பவே கம்மிப்படுத்தும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.